Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தாயாம் திரு அவை புனித ஃப்ளூ நகரத்தினுடைய நிக்கோலஸ் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இவர் வந்து சுவிட்சர்லாந்து தேசத்தில் பிறந்த ஒரு புனிதர். அன்புமிக்கவர்களே, மிக இளைய வயதிலேயே இராணுவத்திற்கு பணியாற்ற இவர் அழைத்து செல்லப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, திருமணத்தில் இவருக்கு பத்து குழந்தைகளை இறைவன் ஆசீர்வாதமாக கொடுத்தார் என்றும் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் இந்த நிக்கோலஸ் ஒரு காட்சி ஒன்று காணுகிறார். அந்த காட்சியில ஒரு வெண்ணிற லீலி மலரை ஒரு குதிரை மென்று உண்ணுவதாக ஒரு காட்சி காணுகிறார். அவருக்கு புரியல, வெண்ணிறமாக அழகாக இருக்கிற லீலி மலரை இந்த குதிரை ஏன் உண்ண வேண்டும் அப்படிங்கிற அந்த சிந்தனைக்கு பிறகுதான் அவருக்கு புரிந்தது, அந்த வெண்ணிறமாக இருந்த லீலி மலர் என்பது தன்னுடைய ஆன்மா என்றும் அதை மென்று தின்று கொண்டிருந்த குதிரை என்பது இந்த உலகம் என்பதை புரிந்து கொண்டு தன்னுடைய ஆன்மாவை இந்த உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தவராய் தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளிடத்துல அனுமதி பெற்று தனிமையில துறவு வாழ்வு வாழ அவர்களிடத்துல அனுமதி பெற்று தனிமையில துறவு வாழ்வை வாழ இவர் தீர்மானிக்கின்றார். அன்புமிக்கவர்களே, ஒரு மலைப்பாங்கான இடத்திற்கு சென்று ஒரு துறவற மடம் அமைத்து அதில் தனிமையில இறை வார்த்தையை தியானிப்பதிலும் இறை வேண்டலை ஏறெடுப்பதிலும் அவர் இருந்தார் என்றும் இவருடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் புனித தன்மையையும் கண்ட பலர் இவரிடத்துல ஆலோசனைக்காக வந்தார்கள் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, வசதியான ஒரு வாழ்வு வாழ்ந்திருந்தாலும் குடும்பம், சொந்தங்கள், உறவுகள் என்று பலர் இருந்தாலும் அவை அனைத்தையும் உதறிவிட்டு கடவுளுக்கென ஒரு வாழ்வை வாழ்ந்து கடைசியில் புனிதத்தில் மரித்தவர் தான் இந்த ஃப்ளூ நகரத்தினுடைய புனித நிக்கோலாஸ் என்பவர். இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் இறை வேண்டலை ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்கவும், எல்லாம் இருந்தும் இறைவனுக்கான ஒரு விசுவாச வாழ்வை வாழவும் இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். இந்த புனித நிக்கோலஸ் என்பவர் குடும்பங்களின் பாதுகாவலராகவும், அதுவும் சிறப்பான விதத்திலே பிரச்சனைகள் உள்ள குடும்பங்களின் பாதுகாவலராகவும் அறியப்படுகிறார். ஆகவே குடும்பத்தில் சிக்கல் இருக்கிறவர்கள் அல்லது குடும்பத்தில் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த ஃப்ளூ நகரத்தினுடைய புனித நிக்கோலஸுடைய பரிந்துரையை மன்றாடி ஜெபிக்கிற பொழுது அவருடைய பரிந்துரையால் உங்கள் குடும்பத்தில் அமைதி, சமாதானம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் இரண்டு காட்சிகள் என்னுடைய மனதை ரொம்ப பாதித்தது. முதலாவது காட்சி, ஒரு வயதான பூ விற்கிற பெண்மணியினுடைய காணொளி காட்சி ஒன்று. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஏழை வயதானவங்க பூ விற்கிறாங்க. ஆனால் பூ விற்ற பிறகு அவர்களுடைய அந்த ஃப்ரீ நேரத்தில் அல்லது வந்து யாரும் பூ வாங்க வராத நேரத்தில் அவர் தனிமையில் உட்கார்ந்து விவிலியத்தை வாசித்து கொண்டிருக்கிறார். அவரிடத்துல சென்ற ஒரு இளைஞர், அம்மா எப்படிம்மா இப்படி வியாபாரம் நடக்கிற இடத்துல நீங்கள் விவிலியத்தை வாசிக்கிறீங்களே, உங்களுக்கு விவிலியம்னா ரொம்ப பிடிக்குமா அப்படி என்று கேட்கிற நேரத்தை அந்த பாட்டி சொல்கிறாங்க, ஆமாங்க, நான் வந்து ஒரு விசுவாசி, வியாபாரம் செய்கிற நேரத்தில் வியாபாரம் செய்வேன், மற்ற நேரங்களில் எனக்கு ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கணும், அதை தியானிக்கணும், அதை என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. மற்றவர்களிடத்தில் பேசுகிற நேரத்தில் தேவையில்லாத அல்லது விரும்பத்தகாத விஷயங்களை தான் பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் இறை வார்த்தையை நான் வாசிக்கிற பொழுது இறைவனோடு பேசுகிற ஒரு உணர்வு எனக்கு கிடைக்கிறது, இறைவன் என்னோடு பேசுகிற ஒரு உணர்வு எனக்கு கிடைக்கிறது. அன்றாட வாழ்க்கை சிக்கல்களுக்கு இறைவன் ஏதோ எனக்கு அறிவுரை தருவது போல எனக்கு அது உணர்வு ஏற்படுகிறது. அதனால தான் வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தெல்லாம் இந்த இறை வார்த்தையை நான் வாசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அன்புமிக்கவர்களே. மற்றும் ஒரு காணொளியில் ஒரு வயதான தாத்தாவிடத்தில் ஒரு மாணவர் சென்று அவரிடத்துல ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறார் காணொலியில். தாத்தா, நீங்கள் வந்து யாரும் இல்லாத ஒரு ஆதரவற்றவர் போல் இருக்கிறீங்க, ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, கையில் என்னமோ வாசிக்கிறீங்களே என்னன்னு கேட்கிற நேரத்தில் அந்த பெரியவர் சொல்கிறார், இது திருவிவிலியம், எனக்கு யாருமே இல்லை, சொந்த பந்தம்லாம் எதுவுமே கிடையாது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு உழைச்சி வேலை செய்கிறேன், ஹோட்டல்களில் பாத்திரம் கழுவுறேன் அல்லது ஹோட்டல்களை சுத்தம் செய்கிறேன், அந்த சுத்தம் செய்து வருகிற அந்த பணத்தில் தான் என்னுடைய அன்றாட உணவை நான் உட்கொள்கிறேன், பிச்சை எடுப்பது கிடையாது, யாரிடமும் கையேந்துவது கிடையாது, என்னால் சக்தி இருக்கிற வரைக்கும் நான் வேலை செய்கிறேன், மீதி நேரத்தில் இங்கே வந்து அமைதியாக உட்காந்து இறை வார்த்தை விவிலியத்தை நான் வாசிக்கிற பழக்கம் உண்டு எனக்கு இருக்கிறது. உலக விஷயத்தெல்லாம் பார்த்து அதை பற்றி வாசித்து எனக்கு என்னங்க நடக்க போகுது, அன்றாட வேலை, வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தெல்லாம் அந்த இறை வார்த்தையை வாசிக்கிறேன், மனசுக்கு திருப்தியாக இருக்குது, யார் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்பொழுது அந்த இளைஞர் கேட்கிறார், சரி இப்படி தனியாக இருக்கீங்களே, உங்களுக்கு ஒரு மாதிரி இல்லையா, வருத்தமாக இல்லையா, வேதனையாக இல்லையா, நமக்காக யாருமே இல்லைன்னு உங்களுக்கு ஒரு உணர்வுகள்லாம் ஏற்படுறது இல்லையா அப்படி என்று கேட்கிற நேரத்தில் நிறைய பேர் என்னை பார்த்து சிரிச்சிட்டு போவாங்க. அதுவும் பணக்காரவங்க, நம்ம அவ்வளோ பெரிய வீட்டை வாங்கி வச்சு தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறோம், இந்த டிராஃபிக் சிக்னலில் ரோட்டு ஓரமாக இந்த மனுஷன் எவ்வளோ மகிழ்ச்சியாக தூங்குறான் பாரு, என்ன கவலை அவனுக்கு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான் பாருன்னு என்னை பார்த்து சொல்லிட்டு போவாங்க. அதுதாங்க உண்மை. எனக்கு யாருமே இல்லைங்கிறது இந்த உலகத்தினுடைய பார்வையில் தான். ஆனால் எனக்கு இந்த உலகத்தின் பார்வையில் உறவுகள், சொந்தங்கள், வீடு, மன, பில்டிங்கு, பேங்க் பேலன்ஸு எதுவுமே இல்லைத்தான். ஆனால் திருவிவிலியத்தை காண்பித்து அவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் மிக முக்கியமான தேவையாக இருக்கிற ஒன்று என்கிட்ட இருக்குது, இதை என்கிட்ட இருந்து யாருமே பிரிச்சுக்க முடியாது. கடவுள் என்னோடு இருக்கிறார், இறை வார்த்தை என்னோடு இருக்கிறது, கடவுள் என் சார்பாக இருக்கிறார். கடவுள் எப்பவுமே நான் ரோட்டில் படுத்திருந்தாலும் டிராஃபிக்கில் படுத்திருந்தாலும் என் கூட துணையாக இருக்கிறாருங்கிற உணர்வு எனக்கு இருக்கிறது. அதனால தான் நான் தனிமையாக உணர்வது இல்லை. எப்பொழுதுமே என்னோடு கடவுள் இருக்கிறார். நான் அவர்கிட்ட பேசுனேன்னா விவிலியத்தை வாசிக்கிறேன், அவர் என்கிட்ட பேசுனேன்னா விவிலியத்தின் வாயிலாக அவர் என்கிட்ட பேசுவார் அப்படி என்று ஆதரவற்ற முதியவர் ஒருவர் ஒரு காணொளியில் இப்படியாக தன்னை பற்றி பகிர்ந்திருந்தார். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு நிகழ்ச்சிகளையுமே நான் சொல்லுவதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் யோவான் நற்செய்தி தான். யோவான் நற்செய்தியை வாசிக்கும் பொழுதே சில பேருக்கு ஒரே புரியாத புதிராக இருக்கும். என்ன ஃபாதர் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நான் தந்தையுள்ளும் தந்தை என்னுள்ளும் தந்தை என் வாயிலாக அல்லது தந்தையின் வாயிலாக நான் இப்படி வந்து இயேசு தனக்கும் தந்தைக்கும் உள்ள உறவை பற்றி பேசுகிறார், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது எங்களுக்கு அப்படி என்று நமக்கே ஒரு குழப்பம் ஏற்படலாம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தினுடைய தொடக்கத்தில் நமது ஆண்டவர் இயேசு இப்படி சொல்லுகிறார், என் வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இறப்பினும் வாழ்வார்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுகிற நேரத்தில் அங்கிருந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் உடனடியாக இயேசுவிடத்தில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்படி என்றால் இறந்து போன ஆபிரகாமும் எங்களுடைய மூதாதையர்களும் இறை வார்த்தையை கேட்காதவர்களா? அப்படி என்றால் இறந்து போன ஆபிரகாமும் ஆபிரகாமினுடைய வழிவந்தவர்களும் இறை வார்த்தையை கேட்காதவர்களா அப்படி என்கிற ஒரு தவறான புரிதலோடு அவரிடத்துல மறுபடியாக கேள்வி கேட்கிறார்கள். அவர்களுடைய பார்வையில் இயேசு சொன்ன என் வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர்கள் நிலைவாழ்வை பெறுவார்கள் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. மத்தேயு நற்செய்தியில் இயேசுவினுடைய மூதாதையர் பட்டியலை வாசிக்கிற பொழுது கீழேர்ந்து மேலே போகிற நேரத்தில் இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தை யோசேப்பு, அப்படியே மேலே ஏறி போகிற நேரத்தில் கடைசியில் வந்து நிற்கிற இடம் ஆபிரகாம். யோவான் நற்செய்தியினுடைய தொடக்கத்தில் நம்ம பார்த்தோம் என்றால் ஆதியில் வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அந்த வாக்கு கடவுளாய் இருந்தது அப்படி என்று ஒரு படி மேலே சென்று இயேசுவினுடைய தொடக்கம் என்பது ஆபிரகாம் அல்ல, ஆபிரகாமுக்கும் மேலே இயேசு வார்த்தையாய் இருந்தார் அப்படி என்கிற ஒரு அழகான புரிதலைத்தான் இன்றைக்கு யோவான் நற்செய்தியாளர் நமக்கு புரிய வைக்க முயற்சி செய்கிறார். ஆகவே அன்புமிக்கவர்களை, யோவான் நற்செய்தி புரியல அப்படி என்றெல்லாம் குழம்ப வேண்டாம். ஒரே ஒரு மைய கருத்தை தான் யோவான் நற்செய்தி நமக்கு முழுவதுமாக தெரியப்படுத்துகிறது. கடவுளை நம்ம ஒரு வகையில் தான் பார்த்து பழகி இருக்கிறோம். கடவுள் நமக்கு பல வகையில் தன்னை வெளிப்படுத்துகிறார். அவருடைய வெளிப்பாடுகளை மிக முக்கியமான ஒரு வெளிப்பாடு தான் அவருடைய மகன் இயேசுவின் வழியாக யோவான் நற்செய்தியில கடவுள் தன்னை வெளிப்படுத்த விரும்புகிறார். இதை புரிஞ்சு கொண்டாலே போதும், நிச்சயமாக யோவான் நற்செய்தியில நமக்கு குழப்பங்கள் ஏற்படாது.
அப்படி என்றால் இயேசு சொல்லுகிற என் வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர்கள் இறப்பினும் வாழ்வார்கள், நிலை வாழ்வை பெறுவார்கள் என்பது இந்த மண்ணக இறப்பை பற்றி அவர் பேசவில்லை, மண்ணக முடிவை பற்றி அவர் பேசவில்லை. மாறாக இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர்கள் ஒருபடி மேலே போய் நிலை வாழ்வை பெறுவார்கள், கடவுளோடு இணைந்திருப்பார்கள், தங்களுடைய சொல்லாலும் சிந்தனையாலும் வாழ்வாலும் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வை வாழ்வார்கள். அந்த வாழ்வு தான் நிலை வாழ்வு, இறப்பினும் வாழ்கிற ஒரு வாழ்வு, கடவுளை முகமுகமாக தரிசிக்கிற ஒரு வாழ்வு என்பதை இறைவன் இன்றைக்கு தெளிவுபடுத்துகிறார். அப்படி என்றால் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்பது, இறை வார்த்தையை நாம் வாசித்து தியானித்து விசுவசித்து நம்முடைய வாழ்க்கையில் வாழ்கிற பொழுது நீங்களும் நானும் நிலையான, நிறைவான, உன்னதமான கடவுளை முகமுகமாக தரிசிக்கிற ஒரு வாழ்வை பெற முடியும் என்பதைத்தான் இறைவன் இன்றைக்கு சொல்லுகிறார். ஆகவே குடும்பங்களில் சிறிய பிள்ளைகளிலிருந்து முதியவர்கள் வரை இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்க இன்றே முடிவெடுப்போம். நிறை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.